Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரம் அன்று நாம் செய்யக்கூடிய பூஜை வழிபாடு முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்து வீடியோவை தொடங்க ஆரம்பிக்கலாம். பங்குனி உத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 24ஆம் தேதி பௌர்ணமியும் உத்திரம் சேர்ந்து வர்ற நாள் அன்று தொடங்குது. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை நம்மளுடைய வீட்டில் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் முருகருடைய ஃபோட்டோ இல்லை சிலை இருந்தது அப்படின்னா நல்லா வந்து சிலை இருந்ததுன்னா நல்லா தண்ணியில் கழுவிடுங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ இருந்ததுன்னா நல்லா பன்னீர் வச்சு சுத்தமாக தொடச்சி அவங்களுக்கு அழகாக திருநீரில் பட்டை போட்டு விட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. சிலை இருந்ததுன்னா நல்லா குளிர குளிர அன்னைக்கு பங்குனி உத்திரத்திரண்டு நல்ல பால் அபிஷேகம் செய்யுங்க. ஒவ்வொரு முருகன் கோவிலும் பார்த்தீங்க அப்படின்னா முருகருக்கு குடங்குடமாக பால் அபிஷேகம் செய்வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து பால் குடம் எடுத்துகிட்டு போய் தன்னுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பால் எடுத்து சுத்தமான பசும்பால் எடுத்து முருகருடைய சில சின்ன சிலையாக இருந்தாலும் சரி நல்ல குளிர குளிர அபிஷேகம் செஞ்சு அவங்களுக்கு முன்னாடி ஆறுபடை முருகனையும் வேண்டி 6 வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க அடுத்த பங்குனி மாதத்துக்குள்ளே எனக்கு நல்ல ஒரு வரன் அமையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. குழந்தை வரம் வேணுங்கிறவங்களும் முருகப்பெருமானுக்கிட்ட இந்த வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. அதே போல் தனக்கு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் வந்து அதிவிரைவாக நடக்குங்க. அன்று நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக முருகருக்கு பிடிச்ச பொங்கல் செய்யலாம். இல்லை அப்படின்னா பொங்கல் செய்யக்கூட நம்மளுக்கு டைம் இல்லை செல்ல அப்படின்னா கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பசும்பால் கொஞ்சம் காய்ச்சி அதில் வந்து கொஞ்சம் வந்து தேன் கலந்துக்கோங்க. இல்லை நாட்டு சக்கரை கலந்து நெய்வேத்தியமாக வச்சு அவருக்கு பிடிச்ச மலர் வந்து செவ்வரளிப்பூ, நல்ல சிவந்த மலர்கள் உள்ளது அல்லது வெள்ளை மலர்கள் வச்சு நம்ம வந்து அவருக்கு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி தீபதூபம் காட்டி இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து முருகனுடைய அனுகிரகம் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு இந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நேரத்தில் எந்திரிச்சு உங்களுடைய வேண்டுதலை பண்ணுங்கள். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாராயணம் செய்யுங்க. நல்ல நம்மளுடைய வீட்டில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு மங்கள இசை போட்டு விடுங்க. இல்லை அப்படின்னா நல்ல ஒரு கந்த சஷ்டி கவசம் போட்டு விட்டுட்டு அதையே நீங்கள் பாடிக்கிட்டு உங்களுடைய வேலைகள்லாம் செய்யுங்க. நல்ல மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நிலைவாசலுக்கெல்லாம் பூ வச்சு தீபம் ஏற்றி முருகரை நம்ம வரவேற்கிறதுக்காக இந்த மாதிரி தீபம்லாம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பூஜை ரூமில் போயிட்டு ஆறுபடை முருகனையும் வேண்டி 6 தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது நீங்கள் வந்து உள்ள முருகி வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து முருகனுக்கிட்ட அப்படியே உள்ள முருகி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் சீக்கிரமே நடக்கும். அதே போல் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கோங்க. முருகருக்கு செவ்வரளி பூ மாலை வாங்கி கொடுத்து அபிஷேகம் அர்ச்சனைகள் செஞ்சு வழிபட்டுட்டும் வாங்க. இந்த பங்குனி உத்திர நாளில் நீங்கள் வேண்டிக்கிட்ட அனைத்து வேண்டுதலும் கூடிய சீக்கிரமே வந்து உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். முருகருடைய அனுகிரகமும் அருளும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.